பிரித்தானியாவில் மக்கள் தங்களது புகைப்படம் அச்சிடப்பட்ட ஓட்டுநர் உரிமத்தை ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் புதுப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சட்டப்படி நீங்கள் உங்கள் ஓட்டுநர் உரிமத்தை பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்க வேண்டும் என ஓட்டுநர் மற்றும் வாகன உரிம முகமை வெளியிட்டுள்ள நினைவூட்டலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது பதினான்கு பவுண்ட் கட்டணம் செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு எழுபது வயதுக்கு மேல் இருந்தால் அல்லது மருத்துவ காரணங்களுக்காக குறுகிய கால உரிமம் வைத்திருந்தால் கட்டணம் எதுவும் இல்லை. முகவரி மாறிய ஓட்டுநர்கள் உடனடியாக தங்களது பதிவுகளை டிவிஎல்ஏவில் புதுப்பிக்க வேண்டும். இதை செய்ய தவறினால் அபராதம் விதிக்கப்படலாம். முகவரியை மாற்றுவதற்கு எந்த கட்டணமும் இல்லை. ஆன்லைனில் விண்ணப்பித்தால் உங்கள் புதிய ஓட்டுநர் உரிமம் ஒரு வாரத்திற்குள் வந்து சேரும் என்று நினைவூட்டலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.